அவர் புறப்பட்டாரே கானகந்தான். அவர் அப்படியே போகும் போது சப்பரமஞ்ச கட்டியில என் தாயான பார்வதிதான் சின்ன பிள்ளை சுடலைக்குத்தான் அவ தாயமிர்தம் கொடுப்பாளா? அப்படி தாயமிர்தம் கொடுத்தல்லவோ தூங்க வைக்கும் வேளையில ஆதி நல்ல கைலாசம் யாரு வந்து சேர்ந்திடுவா? யாரு வந்து சேர்ந்திடுவா? ஈசனுடைய கையில மணிவிளக்கிலே பிறந்த பிள்ளை மாயாண்டி மாயுடலை, சுடர்விளக்கில பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை மாயாண்டி.
மாயாண்டி
தாய்ப்பால் கொடுத்து தாயாகப்பட்ட பார்வதி சந்தோஷமாக தூங்க வைக்கக்கூடிய வேளையிலே அந்த இடத்துக்கு யார் வாரா தெரியுமா?
பார்வதி வேலையில யார் வரா?
வனப்பேச்சி வருகின்றாள்.
வளப்பேச்சு வரதாயே.
மகனே சுடல, நீ தாய்ப்பால் குடித்தால் உனக்கு தன்மையிலே நிறையாது, மாதாவிடத்தில் பால் குடித்தால் மணிக்குடல நிறையாது, உன் அம்மாவிடத்திலே பால் குடித்தால் உனக்கு அரை வயிறு கூட நிறையாதடா.
ஏ சொல்லல நிறையாதப்பா. ஆ நிறையாது நிறையாது உனக்கு. அரை வயிறு கூட நிறையாதுப்பா உனக்கு.
இந்த பேச்சியம்மாவோடு நீ என்னோடு வந்தால் மையானம் செல்லலாம், ஆண்டவனம் உண்ணலாம்,
வந்தால் ஆமா மாண்டா பிள்ளைகள்லாம் திங்கலாம்.
சுடுகாடு போய் வரலாம், சுட்ட வளம் சென்று வரலாம்.
ஆமாப்பா.
அப்படி என்று தூங்குகின்ற பாலகனை பேச்சியம்மா எப்படி எழுப்புறா தெரியுமா?
என்ன எப்படி
எம்மா தூங்குகின்ற சுடலையத்தாய் தட்டி தட்டி எழுப்புவாளா. அடே எம்மகனே சுடலை ஐயா, எழுந்தரிடா கண்மணியே என்று சொல்லி மாயாண்டியை, என்று சொல்லி மாயாண்டியை இன்பமுடன் அழைப்பாளா. அப்படி பேச்சியம்மா அழைத்த போது பேரு பெற்ற சுடல தெய்வம் மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை அம்மாவோடு வாரி நின்று, அம்மாவோடு வாரி நின்று புறப்பட்டாரே சுடல தெய்வம்.
எம்மா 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 பேச்சி எம்மா உன்னுடனே வரணும் என்ன எனக்கு கைபிடிக்க ஆயுதங்கள் கட்டுடனே தரவு வேணும். பேச்சி அம்மா தன்னிடத்திலே பேயாண்டி கேட்ட போது தாரேனடா என்று சொல்லி தாரேனடா என்று சொல்லி தாயான பேச்சி அம்மா அம்மா பேச்சி அம்மா உன் கூட நான் சுடுகாட்டுக்கு வரணும் அப்படின்னா உன் கையில திரிசூலம் இருக்கு,
அம்மா, அவங்க திருச்சூழா இருக்குதாயே.
எனக்கு கையில் ஆயுதங்கள் வேண்டாமா?
ஒண்ணுமே வேண்டாமா எனக்கு?
மகனே உனக்கு தாரேனடா.
ஆ, என்ன என்ன தர போற?
வனபூதத்தை வரவழைத்தாள்.
வரவழைத்தாள்.
அப்படியே வல்லைய கம்பா மாத்தி பிள்ளை கையில கொடுத்துட்டா.
ஆமா, ஏழு மணி வெள்ளையமாக்கிட்டா தாயே.
அக்கினி தேவனை வரவழைத்தாள்.
ஆமா, ஆன பந்தமாக்கிட்டா.
கை பந்தமா மாத்தி அப்படி பிள்ளை கையில கொடுத்துட்டா.
கொடுத்துட்டா கொடுத்துட்டா.
குபேரனை வரவழைத்தாள்.
ஆ, குள்ளாவா மாட்டிட்டா தாயே.
குல்லாவாக பிள்ளைக்கு போட்டு விட்டுட்டா.
ஆ, பாட்டிட்டா.
சகாதேவனை வரவழைத்தாள்.
ஆமா, சல்லடமா தூக்கி மாட்டிட்டா.
பிள்ளைக்கு போட்டு விட்டுட்டா.
ஆமா.
ஆன பந்தம் அடுக்கு பந்தம் வீச்சருவா வீரருவா வல்லையத்தையும் கைப்பிடிச்சு என் பேச்சு முன்னடக்க என் பேயாண்டி பின்னடக்க தாயும் பிள்ளையுமா எங்க வராங்க தெரியுமா?
ஆ, வீர அருவா. ஆமையோ, முன்னடக்க. ஆ, நடக்க மாயாண்டி. ஆமா, மையான மையான வராங்க.
தில்லை வனக்காட்டுக்கு புறப்பட்டு வருகின்றார்கள்.
ஆமையோ,
வரக்கூடிய வழி எப்பேற்பட்ட வழி தெரியுமா?
எப்பேற்பட்ட வழி ஐயா.
எம்மா பிராமணர்கள் வாழ்ந்து வரும் ஆற்றங்கரை தெரு வழியா அக்ரகாரம் தன் வழியா பேச்சியம்மா முன்னெடுக்க ஆலமர சுடலை பின்னாடி தன்னடக்க சல்லடமுங்கில்லாவுமா தாமரை பூமணி அழகா கட்டழகன் தொடலத்தை கட்டழகன் தொடலத்தை கனிவுடனே பயணமானார். அம்மா அப்படி அவர போது அக்ரகரம் அதிலே அந்தணர்கள் வீதியிலே ஆனைக்குட்டி ஐயர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐயர்.
ஆமா ஐயரே.
அந்த ஐயருக்கு ஒரே மகள், பெயர் பாப்பாத்தி.
ஆ பாபாஜி.
அவளை திருமணம் முடித்துக் கொடுத்து தலை பிரசவத்துக்காக தாய் வீடு வந்திருக்கின்றார்.
ஆமா. ஆமையா.
தாய் வீடு வந்திருக்கக்கூடிய தாயாகப்பட்ட பாப்பாத்தி இந்த சுடலைக்கு வந்து தலைப்பிள்ளை சூழினா தாளம்பு வாசம் மாதிரி ரொம்ப பிடிக்கும்.
என்ன? ஆ ரொம்ப பிடிக்கும்.
சுடலையுடைய எதிரிலே பட்ட காரணத்தால் மங்கையாகப்பட்ட பாப்பாத்தி அடைகதவை அடைத்து அரண்மனைக்குள்ளே சென்ற உடனே வாந்தி பேதி எடுத்து மாண்டு மடிந்து விட்டார்.
ஆமா. என்ன? என்ன? ஆமா.
சுடலை ஏத்துக்கிட்டாரு.
ஆமா.
அவரை என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன?
மக்களுக்கு நல்ல கூழ் பாட்டி பட்டணத்தில் எடுத்து வைத்து மங்கையான பாப்பாத்தியை மையான கரைக்குத்தானே மையான கரைக்குத்தான் மகளத்தானே கொண்டு வாரா.